எல்லோருக்கும் வணக்கம். Malar Amma Samayal சேனல் இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு லஞ்ச் மெனு தான் செய்ய போகிறோம். ஒரு 2-3 வித்தியாசமாக பொரியல், கூட்டு, சாம்பார், வடை அப்படின்னு சொல்லிட்டு சமையல் செய்ய போகிறோம். வாங்க என்னென்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு இப்போ வந்து வெண்டைக்காய் சாம்பார் வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுட்டா கடாயை நல்லா சூடேறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. சாம்பாருக்கு வந்து வெண்டைக்காய் வந்து எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிட்டால் சாம்பார் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு வதக்கினா போதும். முருங்கைக்காய் மாதிரி இந்த மாதிரி பெரிய சைஸில் வெண்டைக்காய் போடுங்க. வெண்டைக்காய் சாம்பாருக்கெல்லாம் ரொம்ப பொடியாக போடக்கூடாது. வெண்டைக்காய் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ எடுத்துக்கலாம். இதே கடாயில் சாம்பார் தாளிச்சிக்கலாம். கடுகு, சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பெரிய தக்காளி எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணிக்கிட்டேன், தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெண்டைக்காவை சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காய் வந்து ஏற்கனவே நம்ம வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம். அதனால் வெண்டைக்காய் வந்து இப்போ வதங்க வேண்டாம். மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி 1 ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். மசாலாலாம் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிட்டேன். நான் பருப்பு வந்து ஏற்கனவே குக்கரில் போட்டு 4 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த பருப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு வெண்டைக்காய் வேகட்டும். வெண்டைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ அதை கரைச்சி வடிகட்டிக்கலாம். புளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. நான் பருப்பு வந்து ஏற்கனவே வேக வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். அந்த பருப்பு சேர்த்துக்கலாம்.
எனக்கு வந்து இந்த தண்ணி பருப்பு தண்ணி வேக வச்சதே எனக்கு சரியாக போச்சு. நான் வந்து பச்சை தண்ணி சேர்க்கவே இல்லை. உங்களுக்கு தண்ணி சாம்பார் வந்து இன்னும் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் சுடு தண்ணி காய வச்சு ஊற்றிக்குங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் சாம்பார். பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் சாம்பார் கொதிக்கட்டும். சாம்பார் நல்லா கொதிச்சிடுச்சு. வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கிறேன். ஒரு அருமையான வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும் வெண்டைக்காய் சாம்பார்லாம் சாப்பிட்றதுக்கு. இப்போ அடுத்தது நம்ம புடலங்காய் கூட்டு செஞ்சுக்கலாம். கடாய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டு அந்த வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு சின்ன தக்காளியை வந்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். அந்த தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. சின்ன புடலங்காய் எடுத்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த புடலங்காய் சேர்த்துக்கிறேன். புடலங்காய் எண்ணெயிலே ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. நான் ஏற்கனவே வந்து ஒரு 100 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். அந்த கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கூட்டுக்கு நிறைய பேர் வந்து பாசிப்பருப்பு போடுவாங்க. நானும் பாசிப்பருப்பில் செய்வேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் வந்து நான் கடலைப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். பருப்பு வேக வச்சு அதே தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். காயெல்லாம் நல்லா வேகட்டும். கூட்டுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு குட்டியாக ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, இது ரெண்டும் வந்து வறுத்துக்கலாம். மசாலா வந்து நல்லா வறுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சின்னதாக ஒரு துண்டு எடுத்து அதை மேலே இருக்கிற ஓடெல்லாம் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ தேங்காய் வந்து மிக்சியில் சேர்த்துக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். புடலங்கெல்லாம் நல்லா வந்து கெட்டியாக வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கிறேன்.
தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். காயெல்லாம் நல்லா வெந்து கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கொத்தமல்லி பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். அந்த கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். புடலங்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சி. அடுத்தது உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடேறிடுச்சு. உருளைக்கிழங்கு பொரியலுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எப்போயுமே பொரியலுக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். கடுகு சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு 5 பல்லு பூண்டு வந்து தோலோடு இடித்து எடுத்துக்கிட்டேன், அந்த பூண்டு சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பருப்பெல்லாம் நல்லா பொன்னுரெல்லாம் வறுந்து வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா வறுந்துடுச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 1/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு சிட்டிக்கு சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து வறுவல் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா ட்ரையாக முறுமுறுன்னு வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். நம்ம இந்த உருளைக்கிழங்கு பொரியலுக்கு வந்து வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்கலை. வெறும் பெருங்காயத்தூள், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பூண்டு தான் போட்டிருக்கோம். நல்லா ட்ரையாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்தது நம்ம கடலைப்பருப்பு வடை செஞ்சுக்கலாம். 1/4 கிலோ கடலைப்பருப்பு எடுத்து ஒரு 2 மணி நேரம் முன்னாடி ஊற வச்சு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வடைக்கெல்லாம் வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், வடைக்கு வந்து 1 2 பருப்பு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம், சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். 2 பச்சை மிளகாய், இது எல்லாம் இப்போது இந்த பருப்பு கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வடை மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வடை தட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பண்ணி வடை தட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ, பெருசு சின்னதாக அந்த மாதிரி நீங்கள் தட்டி போட்டுக்குங்க.
ஒரு பக்கம் வெந்துட்டு உடனே திருப்பி போட்டுக்கலாம் வடையை. பாருங்கள், ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வடை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், எல்லா வடையும் சுட்டு எடுத்துட்டோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் மதியம் லஞ்சுக்கு வந்து நம்ம என்னென்ன செஞ்சுருக்கோம்னு பார்க்கலாம். சாதம் வடிச்சிட்டேன், வெண்டைக்காய் சாம்பார், புடலங்காய் கடலைப்பருப்பு கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல், தயிர், கடலைப்பருப்பு வடை. இதுதாங்க இன்றைக்கி மதியம் வந்து நம்ம வீட்டில் லஞ்சு. ரொம்ப சிம்பிள் தான், இது ஒன்றும் பெருசாக இல்லை. நார்மலாக நம்ம ஹோட்டலுக்கு போனால் ஒரு சாம்பார், ஒரு கூட்டு, ஒரு பொரியல், தயிர் இந்த மாதிரி கொடுப்பாங்க. அதே நம்ம வீட்டில் ஒரே பொரியலை செய்து இந்த மாதிரி கூட்டு பொரியல் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு 2-3 விதமாக சாப்பிடும் போது நமக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவோம். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக தினமும் ஒரே பொரியல் ஒரே சாம்பார் இந்த மாதிரி ஒரு கூட்டு பொரியல் வடை தயிர் இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரு நாளைக்கு நம்ம டெய்லி செய்ய முடியல கூட வாரத்தில் ஒரு 2 நாள் இந்த மாதிரி ஒரு 4-5 ஐட்டம் செஞ்சு சாப்பிடும் போது நமக்கே ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற ஃபீல் இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப செலவும் கிடையாது, சாதாரண உருளைக்கிழங்கு கூட்டு பொரியல் சாம்பார் அவ்வளோ தான். அதனால் நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியமாக நல்லா சாப்பிட்ணும், திருப்தியாக சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.